பெரிய ட்ரூத்தை ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்றாருன்னா, கல்யாணத்தை போய் கலந்து கொள்ளுகிறார். கல்யாணத்தில் கலந்து கொண்டு அங்க காலியான திராட்சை ரசத்தை அங்கே அவர் நிறைவாக்கி கொடுக்கிறார். பாருங்களேன், இந்த பழைய ரசம்லாம் என்னன்னா இந்த பிரமாணக்காரங்க கொடுத்த காரியம். அது வந்து திருப்திப்படுத்தாது, அதுல டேஸ்ட் இருக்காது. இயேசு சொல்றாரு, நான் ஏன் ரத்தத்தை கொடுக்க வந்திருக்கேன். அந்த திராட்சை ரசம் இவர் சிம்பாலிக்கா செய்கிறாரு. நான் அந்த திராட்சை ரசத்தை கொடுக்கும்போது பிந்தின திராட்சை ரசமாகிய நான் டேஸ்டா இருப்பேன், திருப்திப்படுத்துவேன். தேவன் சில பெரிய ரகசியங்களை சிம்பிளா சில காரியத்தின் மூலமாய் வெளிப்படுத்துவார். அப்போ வெளிப்பாடு என்பது வந்து கர்த்தருடைய வார்த்தையை பெரிய சீக்கிரட்டை அவர் என்ன பண்ணுவார்னா சிம்பிளா சொல்லுவார். தான் தான் ரத்தம் சிந்த போகிறேன், உங்களுக்காக நான் உங்களை ரத்தம் சிந்தி உங்கள் வாழ்வை நிறைவாக்க போகிறேன், உங்கள் குறைவை நான் நிறைவாக்க போகிறேன், சு ருசி இல்லாத உங்க வாழ்க்கையை நான் ருசி உள்ளதா மாற்ற போறேன், கலர் இல்லாமல் இருக்கிற உங்க வாழ்க்கையை கலர்ஃபுல்லாக்க போறேன், உங்களை ஆசீர்வதிக்க போறேன் அப்படிங்கிற நிறைய அர்த்தங்களை உள்ளடக்கி இங்கே வந்து என்ன பண்ணிட்டார், கானா ஊர்ல இந்த திராட்சை ரசத்தை அவர் அங்கே கொடுக்கிறார்.